28 லிட்டர் கலவையில் பாலும் நீரும் 5:2 என்ற விகிதத்தில் உள்ளது. அக்கலவையுடன் 2 லிட்டர் நீர் சேர்த்தால் பால் மற்றும் நீரின் புதிய விகிதம் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு பால் நீர் இதனுடைய ரேஷியோ என்ன? 5:2. மொத்தம் எத்தனை? அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 7ன்னு வரும். 7 பங்கு, 5 பங்கு பால், 2 பங்கு நீரா. இது எத்தனை லிட்டர் கண்டுபிடிக்கணும்னா இப்போ 7, இதில் மொத்தம் எத்தனை பங்கு? 7 பங்கு. இதை மொத்த லிட்டர் எத்தனை? 28. அப்போ 28 டிவைட் 7ஆல் டிவைட் பண்ணால் ஒரு பங்கு எவ்வளோன்னு கிடைச்சிருமா? அப்போ 28 divided by 7 equal to நமக்கு என்னன்னு கிடைக்கும்? 4ஆ? இது வந்து ஒரு பங்கு, 4ன்றது வந்து ஒரு பங்கு. இப்போ பால் எத்தனை லிட்டர் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா 5 × 4 மல்டிப்ளை பண்ணோமா? அப்போது பால் ஈக்குவல் டு 5 × 4 வந்து 20 லிட்டர். 20 லிட்டர் பால். நீர் வந்து 2, 2 × 4 8 லிட்டர் நீர் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? பால் வந்து அதே லிட்டர் தான், 20 லிட்டர் பால் தான். நீரில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 2 லிட்டர் சேர்க்குறாங்க. அப்படி சேர்த்து கிடைக்கிற புதிய விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போது நீர் வந்து 8 லிட்டர் இருக்கா? 8 லிட்டர் கூட 2 லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா 8 + 2 10 லிட்டர். அப்போ 20 லிட்டர் பால் 10 லிட்டர் நீருக்கான ரேஷியோ தானே கேட்டிருக்காங்க. இப்போ இது 20:10, இதுக்கான ரேஷியோ என்ன வரும்? 5 4 5 2 2 1 2 2. அப்போ 2:1. இதுக்கான ரேஷியோ வந்து 2:1, ஆப்ஷன் ஏ.